தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பில் தேவ ஊழியர்களாகி உங்களுக்கு சொல்ல வேண்டிய இன்றைய சத்தியம் என்னவென்றால், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். மத்தேயு 9ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தில் இருக்குது இந்த வசனம். மத்தேயு 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துலேயும் இதே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்கிறார். ஆகவே தேவ பிள்ளைகளே, பலியை அல்ல என்று சொல்கிறார். பழைய ஏற்பாட்டு முறைகள் முழுவதும் உங்களுக்கு தெரியும், எல்லாம் பலி தானே. பலி இல்லாமல் எந்த இதுவும் கிடையாது. இரத்தம் சிந்தது இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது. எபிரேயர் நிருபத்தில் நம்ம இங்கே வாசிக்கும் போது எல்லா பனிமுற்றுகளையும் அந்த இரத்தத்தை தெளிப்பாங்க. எல்லாமே இரத்தம்தான், பலி தான், வெட்டு தான், கொத்து தான், வேறு எந்த இதுவும் இல்லை. புதிய ஏற்பாடு இயேசுவின் ஊழியம் அப்படி அல்ல. தன்னையே முழு உலகத்துக்காக பலியிட்டார் இயேசு. அதனால ஏன் அந்த முழு உலகத்துக்கு பலியிட்டார்னா அவருடைய இரக்கம் தானே. நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கேன், என் நுகத்தை ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று மத்தேயு 11:29 சொன்னது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ தேவனும் இரக்கங்களின் பிதா என்று 2 கொரிந்தியர் 1ஆம் அதிகாரத்தில் பவுல் சொல்கிறான். இரக்கங்களின் பிதா, 3ஆம் வசனத்தில் இரக்கங்களின் பிதா. அப்போ பாவிகள் மேலே அவர் இரக்கம் கொள்கிறாரு. கெட்டு போயிட்டாங்க, எல்லாரும் நரகத்துக்கு போயிடுவாங்க. அதனால் ஆதாமிலிருந்து எடுத்துக்கிட்டால் எல்லாரும் பாவிகள் தானே. ஒரு மனுஷனால் எல்லாரும் பாவிகளாயிட்டாங்க. அவங்கள அப்படியே தள்ளிவிட தேவன் மனசு இல்லாமல் அன்னைக்கே ஸ்திரீயின் வித்து உன் தலையை நசுக்கும் என்று இயேசுவை பற்றி ஆதியாகமம் 3:15 அன்னைக்கே வாக்கு கொடுத்தாரு. அந்த காலம் நிறைவேறின போது ஸ்திரீயின் வித்தாக ஸ்திரீயின் இடத்துல பிறந்தவராகிய இயேசு இந்த பூமிக்கு தேவ வாக்குத்தத்தத்தின்படி அனுப்பப்பட்டு உலக இரட்சகராக வந்தார். அதனால தான் இயேசுவை யோவான் ஸ்நானகன் சொல்லும்போது, இதுவும் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொன்னான். தேவ ஆட்டுக்குட்டி, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்கிற பலியாக இருக்காருன்னு 1 யோவானில் 2:2 இருக்குது. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டின்னு சொல்லி யோவான் 1:29 இருக்குது. இதெல்லாம் நமக்கு தெரியும். உலகத்தோற்றம் முதல் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாக வெளிப்படுத்தல் 13:8 உள்ளதும் நமக்கு தெரியும். ஆகவே குறிப்பிட்ட மக்களுக்காக இயேசு பலியாகாமல் உலகத்துக்கே அவர் பலியானார். சிலுவையில் எல்லாமே முடிந்தது என்று முடித்தார். ஆகவே பலியும் காணிக்கையும் அவர் விரும்பாமல் மனம் திரும்புதலையும் பாவ மன்னிப்பாகிய அந்த ரட்சிக்கப்பட்ட அந்த ரட்சிப்பையும் ஜனங்க தேவனிடத்திலே திரும்புகிறது தான் அவர் விரும்புகிறார். தவிர பழைய ஏற்பாடு மாதிரி எல்லாரும் பலி செலுத்துங்கன்னு புதிய ஏற்பாட்டு கொள்கை இல்லை. அதனால் பழைய ஏற்பாட்டை தூக்கி பிடிக்காமல் அதையே சொல்லிட்டு தெரியாமல் புதிய ஏற்பாடு கொள்கையாகிய இரக்கத்தையே பேசுங்க, அதைத்தான் விரும்புகிறேன்னு சொல்கிறாரு. நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்ப அழைக்க வந்தேன்னு சொல்கிறாரு. அப்போ நீதிமான்களை அல்லன்னு சொல்லும்போது நீதிமான்கள்னு ஒரு கோஷ்டி இருக்கா, ஒரு குறிப்பு இருக்கா, ஒரு மக்கள் இருக்காங்களா என்று கேட்க தோணுது இல்லையா? இயேசு ஏன் அப்படி சொன்னார்னா, உண்மையிலே நீதிமான் யாரும் கிடையாது. ரோமர் 3:10 படி அந்தப்படியே நீதிமான் ஒருவனாகிலும் இல்லை, எல்லாரும் வழி தப்பி ஏகமாய் கெட்டு போனார்கள், நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை என்று ஒருத்தன் கூட கிடையாது. அதான் உண்மை. ஆனால் அப்போ ஏன் இயேசு இப்படி சொன்னார்னா, யூதர்கள் தங்களை நீதிமான்கள்னு சொல்லிக்கிட்டாங்க. நியாயப்பிரமாணம் பெற்றதுனால, 10 கட்டளைகள் கற்பனைகள் இருக்கிறதுனால மற்ற ஜனங்களை விட மெய்யான கடவுளை கண்டு பின்பற்றுவதனால எல்லா மக்களை விட நாங்கள் தான் பரிசுத்த ஜாதி, நாங்கள் தான் உண்மையான கடவுள் மக்கள் நாங்கள் தான் நீதிமான்கள், மற்றவங்கெல்லாம் பாவிகள். அந்த லிஸ்ட்டுக்கு அவங்க கொண்டு வந்தாங்க. அதனால தான் இயேசு வந்து புறஜாதிகள்கிட்ட பழகும்போது சாப்பிடும்போதெல்லாம் இயேசுவை குற்றப்படுத்தினாங்க. இவர் பாவிகள் வீட்டில் சாப்பிட்றாரு, சமாரியர் வீட்டில் சாப்பிட்றாரு, புறஜாதி வீட்டில் போய் சாப்பிட்றாருன்னு குற்றம் சாட்டினாங்க. கை கழுவாமல் சாப்பிட்றது கூட ரொம்ப அவ்வளோ ஐதீகம், அவ்வளோ இதாக பேசினாங்க. இன்றைக்குள்ள பிராமணர்களும் அவங்களும் ஒன்று தான். யூத பிராமணர்கள் தான் கைபார் கணவா வழியாக நம்ம இந்தியா தேசத்துக்குள்ளே நுழைஞ்சு நம்மளை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதே தான் அவங்க ஜாதி வெறி மத வெறி உள்ளவங்க. அதனால் அவங்க மத்தியில் இயேசு முத முத ஊழியம் செஞ்சனால தொடங்கினதுனால தான் நீதிமான்கள் நீதிமான்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்களை அல்ல பாவிகள்னு யார் என்னைய தேடி வர்றாங்களோ, ஒத்துக்கிறாங்களோ, தன்னை தாழ்த்துறாங்களோ அவங்களைத்தான் நாம் அழைக்க வந்தேன், மனம் திரும்பலுக்கு அழைக்க வந்தேன் தவிர நீதிமான்கள் இல்லைன்னா அந்த அர்த்தத்துக்கு தான் சொன்னார். உண்மையிலே நீதிமான் யாரும் கிடையாது. ஆதாமுக்குள்ளே எல்லாரும் பாவிகளாக்கப்பட்டது போல் இயேசு கிறிஸ்துவால் எல்லாரும் நீதிமான்களாக்கப்படுறாங்கன்னு ரோமர் 5:19 இருக்குது. ஒருத்தனுடைய கீழ்ப்படியாமனால அநேகர் பாவிகளாக்கப்பட்டது போல ஒருவருடைய கீழ்ப்படினால அநேகர் நீதிமான்களாக்கப்படுறாங்கன்னு தெளிவாக போட்டிருக்கு. அதனால் இயேசுவின் இரத்தத்தால் நீதிமான, அதுலேயே 9 இருக்குது. ரோமர் 5:9 இயேசு கிறிஸ்துவின், அதாவது இயேசு கிறிஸ்துடைய இரத்தத்தை பற்றும் அந்த இரத்தத்தினாலே அவங்க நீதிமானாகிறாங்க. ரோமர் 3:23, 24 அந்த வசனத்தில் எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி இலவசமாக அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசு உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்கள் ஆக்கப்படுறாங்கன்னு இருக்குது. இலவசமாக நீதிமான் ஆக்கப்படுறாங்க. எப்படி? இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால, இயேசுவின் இரத்தத்தினால. அது யாராக இருந்தாலும் சரி, யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, புற ஜாதி அந்த ஜாதி எந்த ஜாதியும் கிடையாது. அதனால் முழு உலகம் மனம் திரும்புவதற்காக ரட்சிக்கப்படுவதற்கு தான் இரக்கத்தையே விரும்புகிறேன், பலி அல்ல என்று சொன்னார். அதனால் புறஜாதிகள் அவங்க பலியிட்டுக்கிட்டு இருந்தாங்க, யூதர்களும் பலியிட்டுக்கிட்டு இருந்தாங்க, மற்ற எல்லா ஆள்களும் அவங்க அவங்க முடிஞ்ச அளவில் பலியிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைவ சித்தாந்தம் சொல்கிறவங்க பலியிட மாட்டாங்கன்னு சொல்கிறோம்ல, அவங்களும் வேறு வகையில் பலியிட்டாங்க. எப்படின்னா, எலுமிச்சை பழத்தை சூலாயத்தில் குங்குமத்தை தடவி குத்தி வைப்பாங்க. அது அப்படியே ரத்தமாக அந்த வந்து அந்த இது வடியும். அப்படியே அந்த எலுமிச்சை சாறு அந்த குங்குமத்தில் விழுந்து ரத்தமாக வடியும்.
அது ஒரு அடையாளம் தானே. அது மாதிரி ரிக்கு, சாம, அதர்வன, எஜர் என்ற வேதங்களையும் கூட அந்த பலியை பற்றி போட்டிருக்கு. எல்லா வேதங்களையும் ஏறக்குறைய நிழலாட்டமாக செய்கிறாங்க. அதனால் முழு உலகத்துக்கும் விமோசனமாக ஆட்டுக்குட்டியாக இயேசு பலியாகி தன்னையே பலியாகி ரட்சிப்பை மனம் திரும்புதலை ஏற்படுத்தினார். அந்த மனம் திரும்புதல் புதிய ஏற்பாட்டில் இயேசு வந்தபோது யூதர்களிடத்தில் தான் தொடங்கினார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திருக்குன்னு சொல்லி பிரசங்கிக்க தொடங்கினார்ன்னு மத்தேயு 4:17 தொடங்கும் போதே அதான் தொடங்குறார். சீசர்கள் கூட அப்போஸ்தலர் 2:38 நாங்கள் என்ன செய்யணும்னு யூதர்கள் கேட்கும்போது நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்புங்கன்னு தான் சொன்னாங்க. அதனால் யூதர்கள் மனம் திரும்பலை, இஸ்ரேலர்கள் மனம் திரும்பலை, ரட்சிக்கப்படலை. அவங்களுக்கு தான் ரட்சிப்பை பற்றி, மனம் திரும்புதலை பற்றி, பாவ மன்னிப்பை பற்றி அவங்களுக்கு தான் இயேசு தொடங்கினார். ரட்சிப்பு யூதர்கள் வழியாக தான் வருதுன்னு சொல்கிறார். ஏன்னா அவங்க தான் மெய்க்கடவுளை கண்டாங்க, ஆராதிச்சாங்க, கண்டுபிடிச்சாங்க உலகத்துலேயே, அது உண்மை. ஆனால் அந்த மெய்க்கடவுளுடைய குமாரனை ஏற்றுக்கிறல. இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்களை அன்பு செலுத்துகிறவங்க உங்கள் குமாரர்களை அன்பு செலுத்துவாங்கள்ல, உங்களை விரும்புகிறவங்க உங்கள் பிள்ளைகளை விரும்புவாங்கள்ல, உங்கள் பிள்ளைகளை சித்திரவதை பண்ணி அடித்து ரணகலமாக்கி உங்கள் பிள்ளைய அடித்து காயப்படுத்துகிற மாதிரி செஞ்சாங்கன்னா உங்களை நேசிக்கிறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அது மாதிரி தானே தேவனை நேசிக்கிறது உண்மையானா இயேசுவையும் அவங்க நேசிக்கணும். தேவனை நம்புறது உண்மையானா இயேசுவையும் அவருடைய குமாரன்னு நம்பணும். அதனால தான் யோவான் 14:1 சொன்னார், தேவனிடத்தில் விசுவாசமாக இருங்க, என்னிடத்துலையும் விசுவாசமாக இருங்கன்னு சொன்னார். தேவனிடத்தில் விசுவாசமாக இருந்தாங்க, ஆனால் இயேசுவினிடத்தில் விசுவாசமாக இருக்கல. தேவகுமாரன் இயேசுவை கடைசி வரைக்கும் அவங்க நம்பாமல் தானே சிலுவையில் அறைஞ்சு கொன்னாங்க. ரோம போர்ச்சவன் கூட நடந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது மெய்யாகவே இவர் வருக, மெய்யாகவே தேவகுமாரன் தான் சொல்லி ஒரு ரோம போர்ச்சேவங்க புரிஞ்சுக்கிட்டான், அறிஞ்சிக்கிட்டான். அந்த கள்ளர்களில் சிலுவையில் அறையப்பட்ட 2 கள்ளர்களை கூட ஒருத்தன் அறிஞ்சிக்கிட்டான், திருந்தினான். இன்ன வரைக்கும் ரோமர்கள் யூதர்கள் மனம் திரும்பலை இப்போ வரைக்கும். அதனால் தேவ பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டுக்காரங்க மனம் திரும்பாதவங்க, பலி செலுத்துகிறவங்க. இயேசு முழு உலகத்துக்கு இரட்சகராக வந்ததுனால இந்த ஊழியம் வேறு, அந்த ஊழியம் வேறு, அந்த பிரசங்கம் வேறு, இந்த பிரசங்கம் வேறு, அந்த நிகழ்வு வேறு, இந்த நிகழ்வு வேறு. அதனால் இதை புரிஞ்சு அறிஞ்சு பகுத்தறிவோடு இனிமையாக பேசுங்க. ரெண்டையும் பகுத்து பேசுங்க. அதான் பகுத்தறிவுள்ள ஊழியர்கள்னு உங்களை சொல்ல முடியும். அதனால் பலி அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். அந்த இரக்கத்தினால தான் நாம் ரட்சிக்கப்பட்டிருக்கோம். நாம் எல்லாம் புறஜாதிக தான். நம்மெல்லாம் யூதர்களோ கிறிஸ்தவ இஸ்ரவேலர்களோ கிடையாது. நம்மெல்லாம் புறஜாதிக. புறஜாதிகள் இயேசுவுக்கு சீசர்களானதுனால அந்த சீசர்களுக்கு தான் முத முத அப்போஸ்தலர் 11:26 படி கிறிஸ்தவங்கன் பேர் முத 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 வந்ததாக அதில் நம்ம படிக்கிறோம். அந்த அடிப்படையில் நம்ம கிறிஸ்தவங்களானோம், அவருடைய கிருபையினாலே ஊழியர்களானோம். இந்த பாக்கியம் பெரிய பாக்கியம். இதை புரிஞ்சுக்கங்க. மற்ற லேவி ஊழியத்தை தூக்கு பிடிக்காதீங்க. லேவி ஊழியம் நம்ம ஊழியம் இல்லை. இயேசுவே லேவியர் இல்லையே. இயேசுவின் ஊழியக்காரன்னு நீ சொன்னீங்கன்னா இயேசுவே ஒரு லேவியர் இல்லையே, இப்போ நீ என்ன சொல்கிற? இந்த பகுத்தறிவோடு இனிமேலாவது மாற்றிக்கிங்க உங்களை. தொடர்ந்து வீடியோ கேளுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புது புது உங்களுக்கு புதுசு, எனக்கு வந்து வேதத்தில் உள்ளது. உங்களுக்கு இப்போ வேதத்தில் இருந்தாலும் அது அறியாமல் குழப்பிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இப்போ தெரியலன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு இப்போ இது புது சத்தியம் தானே. புது சத்தியம்னா வெளிநாட்டுக்காரன் எவனோ சொல்லி கொடுத்தது, அல்லது தேவதூதன் சொன்னால் எவனோ கனவு கண்டேன்னு நான் சொல்லலை. இதில் உள்ளது கூட்டாமல் குறைக்காமல் சொல்கிறேன், இதுதான் உண்மை. இதில் இந்த அடிப்படையில் நான் மாற்றிக்கிட்டேன். நான் உங்களை மாதிரி ஒரு காலத்தில் இருந்தவன் தான், மாற்றிக்கிட்டேன். நீங்களும் மாற்றிக்கங்க. நம்ம யாரும் ஒன்றுக்கு ஒன்று உயர்வோ தாழ்வோ கிடையாது. நம்ம எல்லாம் சகோதரர்கள். உங்கள் மேலே உள்ள பாசத்தில் அதை சொல்கிறேன். எத்தனையோ ஊழியர் கூட்டங்களுக்கு போகிறேன் வர்றேன், இந்த சத்தியம் கிடையாது. பெரிய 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 ஊழியக்காரங்கன்னு சொல்கிறாங்க. யாருக்குமே எந்த புரிதலும் கிடையாது. குழப்பத்தில் தான் இருக்காங்க. அவங்க பிரசங்கமும் குழப்பத்தான் இருக்குது. ரெண்டையும் போட்டு மிஸ் பண்ணி தான் பேசுகிறாங்க. பகுத்தறிவாக பிரித்து பேசலை. அதனால் கிறிஸ்தவங்களுக்குள்ளே எழுப்புதல் வராது, ஊழியர்களுக்குள்ளே எழுப்புதல் வராது. எல்லாம் கெட்டு நாசமாக தான் போயிருக்கு. நம்மளாவது இனிமேல் ஒரு புத்துணர்வு உண்டாக்குவோம், புரட்சியை ஏற்படுத்துவோம், உண்மையை சொல்லி நன்மையை செய்வோம், நல்ல காரியங்களை புரிஞ்சு ஊழியர்களுக்குள்ளே ஒரு எழுப்புதல் உண்டாக்குவோம். என்னை வச்சு ஊழியர் கூட்டங்களை பேச விடுங்க, என்னை கூப்பிடுங்க. ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. நாளைக்கு சந்திப்போம்.